வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்கள் அவர்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க, செல்வ செழிப்பு அதிகரிக்க, சிறப்பான ஒரு பணவரவு, தன லாபமானது ஏற்பட, பொருளாதார வளர்ச்சி, எடுத்த காரியங்களில் அனைத்திலுமே வெற்றியானது கிடைக்க, நினைத்த காரியம் கைகூட எந்த ஒரு பொருளை கொண்டு எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் மற்றும் ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளி இந்த இரண்டுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிகவுமே விசேஷமானது. வரலட்சுமி விரதமானது வற்றாத ஒரு செல்வ வளத்தை பெற்றுத்தரக்கூடியது, நிரந்தரமான ஒரு பணவரவு மற்றும் நீடித்த ஒரு செல்வ வளத்தை தரக்கூடியது. இந்த வழிபாட்டினை கலசம் வைத்து செய்யக்கூடியவர்கள், படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள், சிலையை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டினை செய்யலாம். வரலட்சுமி விரதத்தன்று எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களை செய்ய முடியாதவர்கள், அதாவது தீட்டு உள்ளவர்கள், ஒரு வருடம் தீட்டு என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த எளிய முறை வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்பாகவோ அல்லது உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இந்த எளிய முறை வழிபாட்டினை செய்து கொள்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மகாலட்சுமி தாயாருடைய அருளாசையை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடியது. இந்த பரிகாரங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசியுடைய அடிப்படையில் மற்றும் அன்றைய தினத்தில் உள்ள கோச்சாரத்தை அடிப்படையில் வைத்து எடுக்கப்பட்ட பரிகாரங்களாகும். அதனால் அனைவருமே உங்களுடைய ராசிக்கு ஏற்றவாறு இந்த எளிய முறை பரிகாரத்தை நீங்கள் வரலட்சுமி விரதத்தன்று நீங்கள் செய்து கொள்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதற்கு முந்தையதாக வந்த பதிவில் மேஷம் முதல் கன்னியா ராசி வரை செய்ய வேண்டிய வழிபாடுகளை பற்றி பார்த்தோம். இப்பொழுது துலா ராசி முதல் மீன ராசி வரை செய்ய வேண்டிய வழிபாடுகளை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்கள் மாதுளப்பழம், சிவந்த நிறத்தில் இருக்கக்கூடிய மாதுளப்பழத்தை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய முத்துக்களை நீங்கள் ஒரு கிண்ணத்தில் சேகரித்து கொண்டு அந்த முத்துக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். மாதுளப்பழம் முத்துக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது நீங்கள் பன்னீர் ரோஜா அல்லது ரோஜா இதழ்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நைவேத்தியமாக வெண் பொங்கலை படைத்து வழிபாடு செய்வது நல்ல ஒரு பண வரவையும் தன வரவையும் தரக்கூடியது. விருச்சிக ராசிக்காரர்கள் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நைவேத்தியமாக வாழைப்பழத்தில் சிறிதளவு நீங்கள் தேனை சேர்த்து நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. நல்ல ஒரு தன வரவு மற்றும் பண வரவை தரக்கூடியது. தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் அக்ஷதை கொண்டு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் அல்லது நாமத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். உடைப்படாமல் இருக்கக்கூடிய பச்சரிசியை சிறிதளவு நீங்கள் மஞ்சளில் நனைத்து அதை உலர்த்திய பிறகு நீங்கள் அந்த அக்ஷதை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இதை தவிர நீங்கள் மஞ்சளை கொண்டும் நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நைவேத்தியமாக வடை அல்லது ஆப்பத்தை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது தடையில்லாத ஒரு பண வரவு மற்றும் செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது. மகர ராசிக்காரர்கள் குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்து நைவேத்தியமாக ஆப்பம் அல்லது வடையை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது தடையில்லாத ஒரு பணவரவு மற்றும் தன லாபத்தை தரக்கூடியது.
கும்ப ராசிக்காரர்கள் மகாலட்சுமி தாயாருக்கு அன்றைய தினத்தில் 11 லவங்கத்தை நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து நைவேத்தியமாக நீங்கள் சுண்டலை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது தடையில்லாத ஒரு பண வரவை தரக்கூடியது, செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. மீன ராசிக்காரர்கள் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நைவேத்தியமாக காய்ச்சிய பசும் பாலில் சிறிதளவு குங்குமப்பூவை நீங்கள் சேர்க்க வேண்டும். அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது டைமண்ட் கற்கண்டுகளை நீங்கள் அந்த காய்ச்சிய பசும் பாலில் சேர்த்து நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த வழிபாட்டினை அன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை என்று காலை சுக்கிர ஹோரையில் நீங்கள் செய்து கொள்வது மிகவும் சிறந்தது. காலை 6 மணி முதல் 7 மணி வரை இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் காலை 9 மணி முதல் 10:10 வரை நீங்கள் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த நேரத்திலும் செய்ய முடியாதவர்கள் மாலை 6 மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்ளலாம்.